valarum murugan arul. என்னுடைய பெயர் தா. பாலச்சந்தர். நாங்கள் குனியமுத்தூரில் வசித்து வருகிறோம். நான் கண்டு உணர்ந்த மகிமையை உங்களிடத்தில் பகிர சிறிய ஒரு வாய்ப்பு அளித்த அனைவருக்கும் நன்றி. இன்று காலை நான் இத்திருத்தலத்திலிருந்து கண்டு வந்த மகிமையை உங்களிடத்தில் பகிர்கிறேன். அதாவது இங்கு 5 நாட்களும் திருமுருகப் பெருமானுக்கு லட்சார்ச்சனை நடைபெற்றது. அந்த லட்சார்ச்சனையில் 2 தினங்கள் இன்றுடன் சேர்த்து 3 தினங்கள் நானும் அதில் பகிர்ந்து கொண்டேன், கலந்து கொண்டேன். லட்சார்ச்சனை என்றது என்னவென்று எனக்கு தெரியாது. அனைவரும் அமரும்படி கூறினார்கள். அமர்ந்த பின் அனைவரிடத்திலும் கொஞ்சம் பூக்கள் கொடுத்தார்கள், மலர்கள் கொடுத்தார்கள். அதை ஒரு ஒரு மந்திரம் சொல்லும் பொழுதும் நீங்கள் அதை உங்களிடத்தில் உங்கள் இருந்த இடத்துலேயே அதை வச்சுக்கிட்டே வாங்க, அது மொத்தமாக வந்து கடைசியாக வந்து சாமிக்கிட்ட சமர்ப்பணம் பண்ண சொல்லி சொன்னாங்க. அப்போ லட்சார்ச்சனைனா என்னன்னு எனக்கு தெரியலை. நான் என் மனசுக்குள்ளே நினச்சது லட்சார்ச்சனை மகிமையும் எனக்கு தெரியாது. அப்போது நான் என் மனசுக்குள்ளே இந்த மலர்கள் வந்து திருச்செந்தூர் முருகப்பெருமானுக்கு அவர் பாத கமலங்களில் திருவடியில் சமர்ப்பிக்கிறத நினச்சி என் மனசுக்குள்ளே நினச்சி நினச்சி நான் அதை ஒரு ஒரு பூவும் சமர்ப்பணம் பண்ணேன். அதனோட பலன் இன்னைக்கு காலையில் லட்சார்ச்சனை நடைபெறையில் கிருஷ்ணண்ணா கூப்பிட்டு நீங்கள் முருகப்பெருமான் திருவுருவத்துக்கே அவர் பாத கமலங்களையே நீங்கள் மலர்களை சமர்ப்பணங்கன்னு சொல்லி என்னைய மேடையில் கூப்பிட்டு பண்ண சொன்னாங்க. இது நான் கண்ட மகிமையில் ஒன்று. இதுபோல் எண்ணற்ற இருக்கின்றன. அதுபோல் எங்கள் குடும்பத்தில் வந்து நாங்கள் இதுவரைக்கும் எங்கள் தலைமுறை முன் எங்கள் முன்னோர்கள் யாருமே முருகப்பெருமானை வணங்கியது கிடையாது. முருகப்பெருமான் இருக்கும் இடத்துக்கு சென்றதும் கிடையாது. முருகப்பெருமான் திருத்தலங்கள் இருந்தாலும் அந்த பக்கம் திரும்பி கூட பார்க்க மாட்டோம். அது ஏதோ ஒரு ஐதீகம் இருந்திருக்குது, அதை அப்படியே கடைப்பிடிச்சிட்டே வந்தாங்க. 2013 அப்போ நாங்கள் அடியார் அவர்களை எங்கள் மாமா திரு செந்தில் செல்வம் அவர்கள் மூலியமாக இங்கே வந்து சந்திக்க வந்தோம். ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில் இங்கே வந்து சந்திக்க வந்தோம். வந்த உடனே எங்களுக்கு கொடுத்த முதல் உத்தரவு உடனடியாக 15 நாட்களுக்குள்ளே திருச்செந்தூர் சென்று வாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. 16/5/2013 அன்னைக்கு அடியாரை சஷ்டி அன்னைக்கு வியாழக்கிழமை அன்னைக்கு வந்து நாங்கள் அடியாரை சந்தித்தோம். 19/5/2013 அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு திருச்செந்தூர் சென்று எம்பெருமான் முருகக்கடவுளின் ஆசீர்வாதம் பெற்று வந்தோம். அன்று முதல் இன்று வரை நாங்கள் முருகப்பெருமானின் அனுக்கிரகத்தால் அரவணைப்பால் பாதுகாப்பாக இருந்து கொண்டிருக்கிறோம். மென்மேலும் எங்களை வழிநடத்தி செல்கிறார். இதுபோல் அனைவருக்கும் அனைத்து பாதுகாப்பும் அரவணைப்பும் எம்பெருமான் முருகக்கடவுள் தந்தருள் புரிவார். அவரை நன்றாக மனம் உருகி அவர் பாதம் சரணடைவர்கள் அனைவருக்கும் அனைத்து வெற்றியும் கிட்டும் என்பது உண்மை. ஓம் முருகாசரணம், வெற்றிவேல் காக்க. ஓம் சரவணபவ.